எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நம்முடைய அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் கடவுளே. நம்ம நாட்டில் நிறைய மத அமைப்புகள் இருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு மத அமைப்பில் இருப்போம். மதங்கள் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஃப்ரேம்டு காட் கொடுப்பாங்க. அவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அப்புறம் கட்டுப்பாடுகள் நிறைய விதிப்பாங்க. இந்த மாதிரி வாழ்ந்தால் தான் நம்ம வாழ்க்கையை சுலபமாக வாழ முடியும், இல்லை இறைவனை பார்க்க முடியும், இல்லை இறைவனை உணர முடியும்னு நம்மளுக்கு நிறைய ரூல்ஸ் கொடுப்பாங்க. இந்த ரூல்ஸ்லாம் எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த ரூல்ஸை பெரும்பாலான மக்களால் ஃபாலோ பண்ண முடியாது. இந்த ரூல்ஸ்லாம் எதுக்குன்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு இல்லை. இந்த ரூல்ஸை மீறி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நீங்கள் இறை இறைவனுக்கு விரோதமாக இருக்கிறீர்கள் அப்படின்றதுக்கான ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ரூல்ஸ், பய உணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ரூல்ஸ். ஆனால் எல்லா மதங்களும் இறைவன் ஒருவனே, இறைவன் அன்பாக இருக்கிறார்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட சட்டத்திட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் கான்ட்ரடிக்ஷனாக இருக்கும். நம்மளுக்கு அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதம் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்டாங்க. மதம்ன்ற பேரில் நம்ம மற்ற மனிதர்களை அன்பு செலுத்த மாட்டோம். ஏன்னா அவங்க வேறு மதத்தை மதத்தை சார்ந்தவங்க. அவங்க வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றது சாப்பிட்றது ஒரு தடையாக ஒரு மதத்தில் இருக்கும். அதனால் இந்த மதங்கள் வந்து இந்த உலகத்துக்கு பெரிய பெரிய சண்டைகளையும் பெரிய பெரிய அசம்பாவிதங்களையும் தான் உருவாக்கியிருக்கு இது வரையும். ஆனால் மதங்கள் அன்பையும் அமைதியையும் சமாதானத்தையும் சாந்தத்தையும் போதிக்குது. ஆனால் அதை பின்பற்ற மக்கள் வந்து அப்படியே கான்ட்ரடிக்டாக பெரும் ஆபத்துகளை தான் விளைவிக்கிறோம். நம்ம ஏதோ ஒரு மதத்தில் இருக்கோம், அவங்க நம்மளுக்கு ரூல்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா குற்ற உணர்வுக்கு ஆளாயிடுவோம். திருப்பியும் அதே மதத்தில் இருப்போம். நம்ம அதை தாண்டி வெளியே போக முடியாது. நீங்கள் சாதாரணமாக அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா கூட நம்மளுக்கு குற்ற உணர்வு தான் அவங்க விதைக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா ஊட்டச்சத்தும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஊட்டச்சத்து இருக்குன்னு நம்ம கேட்க மாட்டோம். அதனால் என்ன யூஸ்னும் நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் நீங்கள் பயன்படுத்துறது தப்புன்னு சொல்லி உங்களுக்கு சொ நீங்கள் வேறு ஏதோ ஒரு ப்ராடக்டை பயன்படுத்துகிறீங்க, அது தப்பு, நீங்கள் இதை இதை பயன்படுத்தணும், இதில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு போடுவாங்க. ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எந்த ஆய்வும் படிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அந்த ப்ராடக்டை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை நம்மளோ பயன்படுத்துவோம். அதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயனும் இல்லை.
இந்த மாதிரி மதங்கள் உங்களை இறைத்தன்மையையும் இறைநிலையை அடைய பயன்படுதான்னு நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி நீங்கள் தான் அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும். மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இறைநிலையை உணர்ந்தவங்களையும் இறைநிலை உணர்றதுக்கான வழிகளை காண்பித்தவங்களையும் அவங்க சொன்னதை விட்டுட்டு அவங்களுக்கான கட்டிடங்கள் எழுப்புறதுலையும் அவங்கள புகழ்ந்து ப பேசுகிறதுலையும் தான் கவனத்தை செலுத்துகிறாங்க. ஆனால் நம்ம அவங்க என்ன சொன்னாங்களோ அதன்படி கேட்டு அதன் வழியில் செல்கிறதுக்கு தான் அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாரு, நான் சொல்வதை கேட்டு அதன்படி செயல்படுபவரே பாறையின் மீது வீட்டை கட்டியவர். நான் சொல்வதை கேட்டு அதன்படி செயல்படாதவரே மணல் மீது வீட்டை கட்டியவர். பெரும் வெள்ளம் வரும்பொழுது மணல் வீடு தன்னால் கீழே விழுந்துடும். அது அவர் சொல்கிற வீடு வந்து நம்மளோட மனநிலை. நம்ம அவங்க சொல்கிறத எதையுமே கேட்குறதில்ல. நம்ம பிளைண்டாக எதையோ ஒரு மத அமைப்பில் சேர்ந்துக்கிறோம். அவங்க கொடுக்குற சட்டத்திட்டங்களையும் விதிகளையும் ஃபாலோ பண்ணிக்கிறோமே தவிர ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னதையும் பகவத்கீதையில் உரைச்சதையும் குரானில் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறதையும் நம்ம ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நம்ம ஏதோ ஒன்று எடுத்து ஃபாலோ பண்ணால் கூட நமக்கு அது போதும். ஆனால் நம்ம அமைப்புகளோட கட்டிடங்களை விரிவுபடுத்துறதுக்கும் அதோட உரிமையாளர்களை பெருமைப்படுத்துறதுலையும் இன்னும் பணத்தை கலெக்ட் பண்ணி வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்காகவும் தான் உழைச்சிட்ருக்கோம். இயேசு கிறிஸ்துக்கு கிறிஸ்டியானிட்டி இருக்கிறதே தெரியாது. இயேசு கிறிஸ்துவை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் கிறிஸ்டியன்ஸ். நம்ம எல்லாரும் கிறிஸ்து உணர்வு நிலையில் வாழணும், கிறிஸ்டியானிட்டியில் வாழக்கூடாது. யாரெல்லாம் பகவத்கீதையை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க கூடஸ்த சைத்தன்யம், கிருஷ்ணரோட உணர்வு நிலையில் வாழணும். நம்ம அப்படி வாழ்கிறோமான்னு பார்த்தா அப்படி இல்லை. நம்ம நல்லதுன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியல, கெட்டதுன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. நல்லது நல்லதும் கிடையாது, கெட்டது கெட்டதும் கிடையாது. நல்லது கெட்டதையும் ஒன்றா பார்க்கறது தான் நல்லது, நல்லது கெட்டது தனித்தனியாக பார்க்கறது தான் கெட்டது.
நம்ம வாழ்க்கையில் இந்த மத அமைப்புகள்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரேம்டு காட் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இறைவனா இறைவனா உங்களால் சிந்திக்கவே முடியாது. நீங்கள் உள் பயணத்தை மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு மத அமைப்புகள் ஏற்படுத்திய சட்டத்திட்டங்களும் விதிமுறைகளும் தான் முக்கியம்னா, அப்போ மத நூல்களில் கூறப்பட்டிருக்க ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னதையோ கிருஷ்ணர் சொன்னதையோ அல்லாஹ் சொன்னதையோ நம்ம ஃபாலோ பண்ணுறது தானே சட்டத்திட்டங்கள் விதிகளை விட முக்கியம். அந்த சட்டத்திட்டங்கள்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. அதை மீறி போனால் உங்களுக்கு பய உணர்வையும் குற்ற உணர்வையும் அதிகப்படுத்தி திருப்பியும் நீங்கள் அதே அமைப்பில் இருப்பீங்க. எப்படி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பொருளை வாங்க சொல்லி உங்களுக்கு குற்ற உணர்வு விதைக்கிறாங்களோ சேம் கான்செப்ட் தான் அங்கேயும் செயல்பட்டுருக்கு. நம்ம ந நிறைய மக்களுக்கு மொத் வாழ்க்கை முழுவதுமே ப்ராப்ளம் மட்டும்தான். அந்த ப்ராப்ளத்தை சரி செய்யறதுக்காக எதையோ ஒன்று கற்றுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் மறந்துடும். கற்றுக்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக மாறிடும். அதே போல் தான் நம்ம ஒரு மத அமைப்பிலேருந்து நம்ம மர மற்ற மத அமை மற்ற மத அமைப்புக்கு மாறுறோம். பட் சேம் ரூல்ஸ் தான். மத சட்டத்திட்டங்களில் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களே தவிர உங்களோட வழிகாட்டிகள், குருமார்கள், ஞான ஆசிரியர்கள் காமிச்ச வழியை நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. கட்டிடங்களை எழுப்புறதுலையும் ஆசிரமங்கள் கட்டுறதுலையும் மத அமைப்புகளை விரிவுபடுத்துறதுலையும் தான் மத அமைப்புகள் மக்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது என்னோட கருத்து. நீங்கள் தான் உங்களை கேட்டு அனலைஸ் பண்ணி உண்மைனா உண்மை நிறுத்துங்க, பொய்னா பொய் அப்படின்னு விட்டுருங்க. லைஃப் ஃபுல்லாக ப்ராப்ளம்ஸு. லைஃபே ஒரு மேக்ஸ் புக் மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம மேக்ஸ் டீச்சரை ஃபைன் பண்ணிகிட்ருக்கோம். ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் கிடச்சிச்சின்னா சொல்யூஷனும் திருப்பியும் ப்ராப்ளம் ஆயிடுது. நம்ம மனம் வந்து எதுலேயுமே நிற்க மாட்டுது. புரியுதுங்களா? இது ஒரு பக்கம் இருக்க மதங்களும் மத அமைப்புகளும் நம்மளுக்கு நம்மளோட இறைத்தன்மையையும் இறைவனையும் அடைய தடையாக இருக்குது. அதை காண்பிக்கிறதே இல்லை. நம்மளுக்கு அதுக்கேற்றா போல் ப்ரோக்ராம்ஸ் ஷெட்யூல் பண்ணி வச்சுருக்காங்க. இந்தந்த கிழமைகளில் இந்தந்த மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து பங்கு பெற்றுக்கலாம், இப்படி இருக்கும், இதை பயன்பெற்று பயன்பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கான ஷெட்யூல்ஸ் நிறைய இருக்கும். நீங்கள் கடந்து உள்ளே போகிறதுக்கான பாதை முழுவதுமாக அடைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு சைடு பார்த்தோன்னா இறைத்தன்மையை உணரலாம், உங்களுக்குள்ளே தான் இறைவன் இருக்கான், நீங்கள் உள்பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், நிறைய குருமார்கள், நிறைய வழிகாட்டிகள் தியானம் நீங்கள் பழகணும், தியானம் கற்றுக்கணும், தியானத்துக்கு நிறைய பேர்கள் வச்சுருக்காங்க. அவங்களுமே அமைப்புகள் மாதிரி தான் செயல்படுறாங்க. பெரிய பெரிய அமைப்புகள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அவங்க. இந்த தியானம் கற்றுட்டிங்கன்னா நீங்கள் இறைத்தன்மையை உணரலாம், உங்கள் மனம் அமைதியாகிடும், நீங்கள் சந்தோஷமாக வாழலாம், உங்கள் பொருளாதாரம் மேம்பட்டுரும். அவங்களும் உங்களுக்கு தூண்டில்கள் போடுறாங்க. நீங்கள் பொருளாதாரம் அப்படின்னு ஒன்று நீங்களும் அந்த தூண்டிலில் போய் மாட்டிக்கிறீங்க. இதெல்லாம் என்னோடய கருத்து தான், இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறது, புரியுதுங்களா? இதை நீங்கள் எடுத்துக்கணுன்னு அவசியமே கிடையாது. நீங்களும் அந்த தூண்டிலில் போய் மாட்டிக்கிறீங்க, நீங்களும் அந்த தியானத்தை பழகிறீங்க. தியானமோ வெவ்வேறு விதமான தியானம், மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு, இதெல்லாம் இறைத்தன்மையை உணரலாம் அப்படின்னு ஒரு பக்கம் அந்த அமைப்புகள் செயல்பட்டுருக்கு. அதுக்கு பெரிய பெரிய அமைப்புகள்லாம் இருக்காங்க. மதம் சார்ந்த ரிலே மதம் ரிலேட்டடான அமைப்புகள் கூட இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இறைத்தன்மையை உணர்றதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸு நீங்கள் யூடியூப்பில் போனால் தெரியும், எங்கே போனாலும் அட்வர்டைஸ்மெண்ட் அதுக்காகவும் கொடுக்கப்படுது. ஆனால் இது வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வருஷம் எடுத்துட்டிங்கன்னா ஐம்பது வருஷமாக மக்கள் நிறைய தியானங்கள் பழகியிருக்காங்க. ஆனால் கொஞ்சோண்டு குருமார்கள் தான் இருக்காங்க. ஆனால் அவுட்கம் பார்த்தோன்னா பெரிய அவுட்கம் வந்த மாதிரியே நம்மளுக்கு தெரியல. சொல்லி கொடுத்த குரு பத்து வருஷம் முன்னாடி ஒரு குரு இருக்காருன்னா ஒரே ஒரு குரு மட்டும் தான் இருக்கார். மக்களை மட்டும் இந்த மாதிரி நான் ஐம்பதாயிரம் பேரோட வாழ்க்கையை ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு போடுறாங்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம். நிறைய பேரோட வாழ்க்கையை நான் மாற்றிருக்கேன் அப்படின்னு. ஆனால் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா அந்த மாதிரி யாருமே மாறின மாதிரி தெரியல. எல்லாரும் அப்பப்போ இருக்க மனநிலைக்கு ஏற்றா போல் யாரையோ ஒருத்தரை பிடிச்சி பிடிச்சிக்கிறாங்க, அதுக்கேற்றா போல் செயல்படுறாங்க, எதையோ கற்றுக்குறாங்க. அந்த கற்றுக்கிறது தான் திருப்பியும் அந்த ப்ராப்ளம் மறந்து போய் கற்றுக்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக மாறிடுது அவங்களுக்கு. அட்லீஸ்ட் ஐம்பதாயிரம் பேர் தியானம் கற்றுக்கிட்டா கூட, ஐம்பதாயிரம் பேர் தன்னிலை உணர்றதுக்கான தியானத்தை கற்றுக்கிட்டா கூட அஞ்சாயிரம் பேராச்சும் விழிப்படைஞ்சிருக்கணும்ல. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாயிரம் குருவாச்சும் உருவாயிருக்கணும்ல, ஒரு அஞ்சாயிரம் வழிகாட்டியாச்சும் உருவாயிருக்கணும், ஒரு அஞ்சாயிரம் ஞான ஆசிரியர்களாச்சும் உருவாயிருக்கணும். ஆனால் ஒரே குரு மட்டும்தான் இருக்கிறாங்க. எல்லாரும் கற்றுக்கு கற்றுக்கிட்டே இருக்காங்க, கற்றுக்கிட்டே இருப்பாங்க, சாவர வரையும் கற்றுக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி சேல் பண்ணுறாங்க. Fair and lovely first first வரும்போது இதை தடவுனா நீங்கள் வெள்ளையாயிடலாம் ஃபஸ்ட்டு. ஆனால் கருப்பாக இருக்கிறதே தப்புன்னு அவங்க தான் உருவாக்குறாங்க. நம்மகிட்ட இறைத்தன்மையை உரு உணராமல் இருக்கிறதே தப்புன்னு உருவாக்கிட்டாங்க. இப்போ இறைத்தன்மையை உருவா இறைத்தன்மையை அடைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, தியானங்கள் இருக்குது, நீங்கள் போய் பழகணும். ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி நீங்கள் போடணும். யாராச்சும் ஃபேர் அண்ட் லவ்லியாக மாறினாங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அது உங்களுக்கே தெரியும். நிறைய சோப்பு விளம்பரங்கள் வருது, நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்க. ஆனால் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் அந்த சோப்பை போட்டு குடிக்கிறவங்க ரொம்ப ஃபேர் ஆயிடுறாங்க. நம்ம அந்த மாதிரி ஆகுமான்னு பார்த்தா இல்லை. இந்த உலகமே இப்படி தான் இயங்கிட்டுருக்கு. நம்பிக்கை, நம்பிக்கைன்றது தான் பெரும் தப்பு இங்கே. நீங்கள் அந்த சோப் போட்டால் வெள்ளையாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கையிலேயே போட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் அந்த ஃபேர் அண்ட் லவ்லி கிட்டே போய் நான் ஏன் வெள்ளையாகணும்னு கேட்க போகிறதில்ல. உங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்த மக்கள்கிட்ட போய் நான் ஏன் இன்னும் இறைத்தன்மை உணரணும்னு நீங்கள் கேட்க போகிறதும் கிடையாது. ஏன்னா அவங்க நீங்கள் சரியாக பண்ணலன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லிடுவாங்க, உங்களுக்கு நிறைய கர்மா இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன் நம்மளாம் நல்ல கர்மாவே பண்ணியிருக்க மாட்டோமா? கர்மானாவே கெட்டது தானா? இது எல்லாமே நீங்கள் சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் ஒரு பாக்ஸ்குள்ளே நம்ம இருக்கோம்ல, ஒரு மத அமைப்போ இல்லை இறைத்தன்மையை உணர்றதுக்கான அமைப்புகளோன்னு வச்சுங்களேன். நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை தாண்டி நம்மளால் சிந்திக்கவே முடியாது. நம்மளோட சிந்தனை அந்த பாக்ஸ்குள்ளவே தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த பாக்ஸ்குள்ளவே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கணும். நம்ம அவங்ககிட்டலாம் போய் ஏன்னா க உங்களுக்கு கர்மா இருக்குது, அகெயின் ஒரு பய உணர்வு. நீங்கள் ஒரு ஆறு மாதம் முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னே நீங்கள் மறந்துடுறீங்க. போன ஜென்மம், அதுக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச கர்ம வினைகள்லாம் உங்களை சூழ்ந்துட்டுருக்கு, அதனால் உங்களுக்கு இன்னும் டைம் எடுக்கும். அந்த மாதிரி கூட சூழ்ந்துட்டு இருக்கட்டும். நீங்கள் செஞ்ச கர்ம வினைகள்லாம் உங்களை சூழ்ந்துட்டு இருக்கட்டும். இப்போ அதனால் என்ன, இப்போ அதனால் எதனா ஒரு பயன் இருக்கா? யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு எல்லாருமே யாரை பார்த்தாலும் குற்ற உணர்வை விதைக்கிறதுலையும் பய உணர்வை விதைக்கிறதுலையும் தான் குறியாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் ஃப்ரேமே பண்ணுறாங்க ப்ராடக்ட்ஸ். புரியுதுங்களா? எப்படி இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு கடைக்கு போனால் வெளியில் போகிறீங்கன்னா எப்படி பேம்ப்ளேட்ஸ் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்க ஒன்று உங்களை இறைத்தன்மைக்கு இறை உணர்வுக்கு உள்ளே போகாமல் தடுக்குது. ஒன்று இறைத்தன்மையும் இறைவனையும் காண்பிக்கிறேன்னு கூப்பிட்டு போகுது. ரெண்டுமே உங்களுக்கு குற்ற உணர்வையும் பய உணர்வையும் தான் விதைக்கிறாங்க. கர்மா கர்மா கர்மான்றாங்க. அது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் நம்ம ஸ்டில் அதை நம்பிக்கிறோம். எதுவும் எந்த வித அனலைசிஸ் அனலைஸ் பண்ணாமல் நம்பிக்கிறோம். கேட்டால் ஆய்வுகள் இருக்குது அப்படின்றாங்க. எந்த ஆய்வுகள் இருக்குது? நீங்கள் அந்த ஆய்வு எடுத்து படித்து பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு ஆய்வு எடுத்து படித்து பார்த்துருக்கோமா? எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளே போகிறதுக்கு உதவ உதவ போகிறது நீங்கள் மட்டும்தான். புரியுதுங்களா? நம்ம சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சர்ச்சுக்கு போனால் கூட சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதனா மற்றவங்க என்ன போட்டிருக்காங்க, மற்றவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, மற்றவங்க எப்படி இருக்காங்க. நம்ம மனசு நம்ம மற்றவங்கள விட தாழ்ந்தவங்களாக இருக்க ஒத்துக்காது. புரியுதுங்களா? இந்த மனம் வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவங்க ப்ராடக்ட் டிசைன் பண்ணினே தான் இருப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் பயனடைஞ்சிங்களா இல்லையான்றது உங்களுக்கே தெரியாது. இது எப்படி இருக்குன்னா, பங்காளி சண்டைங்கள்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, நம்ம எதுக்காக சண்டை போடுறோன்னே தெரியாது. பெரும்பாலான சண்டைகள் எந்த காரணத்துக்காக நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் சண்டைகள் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மத அமைப்புகளும் இல்லை இறைத்தன்மையை உணர வைக்கிறேன்னு சொல்கிற அமைப்புகளும் நம்மளுக்கு பெரும்பாலும் மன உளைச்சல்களையும் மத சண்டைகளையும் பெரும் அசம்பாதி அசம்பாவிதங்களையும் தான் நம்மளுக்கு கொடுக்குது. ஆனால் நம்மளோட உயர்ந்த இறைத்தன்மையை உணர்ந்த இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், ரமணராக இருக்கட்டும், ஓஷோவாக இருக்கட்டும், ஜே கே கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கட்டும், பரமஹம்ச யோகானந்தராக இருக்கட்டும், அவங்க எல்லாரும் கடவுள் அன்பாக இருக்கிறார் அப்படின்னு ஒரே லைனில் முடிக்கிறாங்க. நம்ம அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு மத அமைப்புகள் தர விதிகளையும் சட்டத்திட்டங்களையும் இல்லை இறைவனை உணர வைக்கிறேன்னு சொல்கிற அமைப்புகள் தர சட்டத்திட்டங்களையும் ஃபாலோ பண்ணி நம்ம எங்கே போகிறோம், நம்ம யாருன்னே நம்ம மறந்துடுறோம். நீங்கள் உள்ளே போகிறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணிக்கணும் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களோட சிந்தனைகளுக்காக. உங்களுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இந்த சிந்தனைகள்லாம் உங்கள் பாக்ஸுக்கு வெளியில் இருக்குது. நீங்கள் நான் சொல்கிறத கேட்கலாம், கேட்காமலும் போகலாம், அது உங்களோட விருப்பம். நானும் அவங்கள மாதிரி உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன். ஆனால் இதில் எந்த குற்ற உணர்வும் இல்லை. அதிலெல்லாம் குற்ற உணர்வு இருக்குது. அவங்கெல்லாம் உங்களுக்கு குற்ற உணர்வையும் பய உணர்வையும் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நான் சொல்கிறதையுமே கடை தெருவில் கொடுக்குற பேம்ப்ளேட்ஸ் மாதிரி வாங்கிக்காமல் அது என்னன்னு பார்த்துட்டு வேணும்னா பயன்படுத்திட்டு இல்லைன்னா கீழே போட்டு காலில் மிதிச்சிட்டு போங்க.
நீங்கள் இறைவனை உணரத்துக்கோ இறைத்தன்மையை உணரத்துக்கோ உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களுக்கு அதுக்கு தேவை எந்த ப்ராக்டிஸும் கிடையாது. எல்லா விதிகளையும் அப்படி அப்படியே விட்டுறது தான். நீங்கள் சுதந்திரமாகிறது தான். புரியுதுங்களா? நீங்கள் கவனிக்கிறது தான். வானத்தையும் பூமியையும் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துள்ளோம், நீங்களோ கவனிப்பற்று சென்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு குரானில் இருக்குது. கவனிப்பு அது ஒன்று உங்களுக்கு இருந்தாலே போதும். நீங்கள் கவனிங்க, கவனித்து கவனித்து உங்களுக்குள்ளே போங்க. கவனிக்கிறதுன்றது என்னன்னு உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்குள்ளே இடப்பட்டிருக்க பேராற்றல் இறைத்தன்மை கிட்ட நீங்கள் கேளுங்க. நான் எதுக்காக பிறந்திருக்கேன், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நான் என்ன செய்யணும், எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு பக்கம் பார்த்தா மத அமைப்புகள், இன்னொரு பக்கம் பார்த்தா இறைத்தன்மையை உணர வைக்கிறேன்னு சொல்கிற அமைப்புகள், இன்னொரு பக்கம் பார்த்தா என்ன மாதிரி ஒரு முட்டாள் பேசிகிட்டு இருக்கான். அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே, என்னை படைத்த என் இறைவனே அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு கட்டாயமாக ஒரு வழிகாட்டுதல் வரும். நீங்கள் கவனித்தால் மட்டும் போதுமானது. நீங்கள் கவனித்து கவனித்து போங்க. உங்களுக்கான நல்லடியார் கூட்டம் கட்டாயமாக உங்களுக்கு அமையும். நல்லவர்களை நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க. நல்ல பேச்சு பேசுகிறவங்க உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்பாங்க. நான் அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என் ஞான ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இடம் வச்சுருக்காரு. ஏழைங்களுக்கு சும்மா நெ நிலம் கொடுத்துருவார். வீடு இல்லாதவங்களுக்கு கேட்டால் கொடுத்துருவார். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மாதிரி, அதாவது பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, பகவத்கீதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, அந்த மாதிரி வாழ்கிறது தானே நம்மளோட நோக்கமாக இருக்கணும். நம் அந் அதை ப்ரொஜெக்ட் பண்ணுற அமைப்புகளோட சட்டத்திட்டங்களில் வாழ்கிறதோ வாழ்கிறதா நம்மளோட நோக்கமாக இருக்கணும். வாழ்க்கைக்கு எந்த நோக்கமும் தேவை கிடையாது. வாழ்க்கை அது பாட்டில் போயிட்டே இருக்குது. நம்ம தான் அது கூட சேர்ந்துக்காமல் நம்ம ஒரு பக்கமாக போயிட்டுருக்கோம். ஜீசஸ் ஏன் மூணாவது நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னா, ஏன்னா ரெண்டு நாள் கவர்மெண்ட் லீவு. இது சும்மா ஜோக்குக்கு சொல்கிறது. ஏன் மூணாவது நாள் உயிர்த்தெழுந்தார்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நீங்கள் எப்போ உயிர்த்தெழ போகிறீங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். புரியுதுங்களா? நீங்கள் கிருஷ்ணரோட உணர்வு நிலையில் வாழணுமே தவிர கிருஷ்ணரை ப்ரைஸ் பண்ணுறதுனால எந்த பயனும் இல்லை. நீங்கள் ஜீசஸ் கிரைஸ்டோட உணர்வு நிலையாக மாறணுமே தவிர ஜீசஸ் கிரைஸ்ட்டை ப்ரைஸ் பண்ணுறதுனால எந்த யூஸும் இல்லை. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாங்க, என்னை கடவுள் கடவுள் என்று அழைக்காதீர்கள், மீண்டும் என்னை அழைத்தால், கடவுள் கடவுள் என்று என்னை அழைத்தால் என் தந்தையிடம் உங்களை மறுதளித்து விடுவேன் என்று அவர் சொல்லியிருக்கார். அல்லாஹ் சொன்னதுபடி நம்ம வாழணுமா, இல்லை நடுவில் இருக்க மத அமைப்புகள் கொடுத்துருக்க சட்டத்திட்டங்கள் படி வாழணுமா, இல்லை இறை உணர்வையும் இறை தன்மையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல் சொல்கிறவங்களோட சட்டத்திட்டங்களில் நம்ம வாழணுமா? நீங்கள் தான் யோசித்து பார்த்துக்கணும். நீங்கள் கறி சாப்பிடக்கூடாது, மூணு வேளை குளிக்கணும், இதெல்லாம் உங்களால் இருக்கவே முடியாது. நீங்கள் மனம் கடந்த நிலைக்கு சென்றாலன்றி இதெல்லாம் மனதை வச்சுட்டு நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ரூல்ஸ் கொடுக்கறதே நீங்கள் அதை மீறத்துக்காகவும் நீங்கள் குற்ற உணர்வில் திருப்பி விழுறதுக்காகவும் தான். மன மனம் வந்து எப்படி இயங்குதுன்னா, உங்கள்கிட்ட நான் எதனா ஒன்று சொன்னேன்னா அதை மட்டும் அது செய்யாது. நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும்னு நான் சொன்னேன் உங்கள்கிட்ட அப்படின்னா அது அதை மட்டுமே செய்யாது. நீங்கள் சொல்லாமல் இருந்தால் கூட அதை செஞ்சிடும். நீ இப்படி இருக்கணும், நீ மூணு வேளை குளிக்கணும்னா ரெண்டு நாள் குளிக்க முடியும். ஆனால் அதுக்கப்புறம் உங்களால் குளிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் கவனித்து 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 உங்களுக்கான தனி விதியை உங்களாலேயே உருவாக்க முடியும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா நீங்கள் எந்த தவறும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா நீங்கள் ஒழுக்கமாகவே ஒழுங்காகவே இருப்பீர்கள். நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் கவனிக்கும் அந்த நொடியே உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் அன்பும் வழிந்தோடும். நீங்கள் அன்பாகவே ஆகியிருப்பீர்கள். கவனித்து பாருங்கள். இதுதான் நீங்கள் உள்ளே போகிறதுக்கான வழி. நீங்கள் கவனித்து கவனித்து உள்ளே போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சாலே உங்களை நல்லோர் கூட்டமும் நல்லடியார்களும் சூழ்ந்து கொள்வார்கள். ஞான ஆசிரியர்கள் தன்னால் வருவார்கள். புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை அற்புதமானது. நம்ம அற்புதத்திலே அற்புதமானவர்கள். நம்ம நம்மளை மாதிரி ஆகணுமே தவிர நம்ம மற்றவங்க மாதிரியோ ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரியோ நம்ம ஆகக்கூடாது. ஜீசஸ் கிரைஸ்டோட உணர்வு நிலை மாதிரி நம்ம ஆகணும். கிருஷ்ணர் மாதிரி நம்ம ஆகக்கூடாது. கிருஷ்ணரோட உணர்வு நிலையாக நம்ம மாறணும். நான் இருக்கேன்னா நான் நானாக இருக்கணுமே தவிர எனக்கு எந்த ரூல்ஸும் தேவையில்லை. உங்களுக்கு ரூல்ஸ் தேவையில்லைன்னா நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், கவனிப்பு தான். கவனித்து பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. இது புரியுதான்னு கூட எனக்கு தெரியாது. புரிஞ்சிச்சுன்னா நல்லது, புரியலனாலும் நல்லது. புரியுதுங்களா? இறைவன் போதுமானவன்.